மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு, ஜின்கள், ஆயத்து ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரை. நிச்சயமாக ஜின்களில் சிலர் செவிமடுத்து, நிச்சயமாக நாங்கள் மிகவும் ஆச்சரியமான ஒரு குரானை கேட்டோம் என்று கூறினர் என எனக்கு வஹி அறிவிக்கப்பட்டது என நீர் கூறுவீராக. அது நேர்மையின் பால் வழிகாட்டுகின்றது. ஆகவே அதை கொண்டு நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். அன்றியும் எங்கள் இறைவனுக்கு ஒருவனையும் நாங்கள் இணையாக்க மாட்டோம். மேலும் எங்கள் இறைவனுடைய மேன்மை நிச்சயமாக மிக்க உயர்வானது. அவன் மனைவியாகவோ மகனாகவோ எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் நம்மில் மூடர்கள் அல்லாவின் மீது தகாத வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றனர். மேலும் மனிதர்களும் ஜின்களும் அல்லாவின் மீது பொய் கூறவே மாட்டார்கள் என்று நிச்சயமாக நாம் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் நிச்சயமாக மனிதர்களில் உள்ள ஆண்களில் சிலர் ஜின்களில் உள்ள ஆண்களில் சிலரிடம் பாதுகாப்பு தேடிக்கொண்டிருந்தனர். இதனால் அவர்களின் மமதையை பெருக்கிவிட்டனர். இன்னும் நிச்சயமாக அவர்களும் நீங்கள் எண்ணியதைப் போலவே அல்லாஹ் ஒருவரையும் எழுப்ப மாட்டான் என எண்ணிக்கொண்டிருந்தனர். நிச்சயமாக நாம் வானத்தை தொட்டு பார்த்தோம். அது கடுமையான காவலாளிகளாலும் தீ பந்தங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். ஒட்டு கேட்பதற்காக இடங்களில் நாங்கள் அமர்ந்திருப்போம். ஆனால் இப்பொழுதோ எவன் அவ்வாறு ஒட்டு கேட்க முயல்கின்றானோ அவன் தனக்காகவே காத்திருக்கும் தீ பந்தத்தையே காண்பான். அன்றியும் பூமியில் இருப்பவர்களுக்கு தீங்கு நாடப்பட்டிருக்கிறதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நன்மையை நாடியிருக்கின்றானா என்பதையும் நாங்கள் நிச்சயமாக அறிய மாட்டோம். மேலும் நிச்சயமாக நம்மில் நல்லோரும் இருக்கின்றனர், அப்படி அல்லாதவர்களும் நம்மில் இருக்கின்றனர். நாம் பல்வேறு வழியுடையவர்களாகவும் இருந்தோம்.
அன்றியும் நிச்சயமாக நாம் பூமியில் அல்லாவை இயலாமலாக்க முடியாது என்பதையும், அவனை விட்டு ஒளிந்து கொள்வதாலும் அவனை இயலாமலாக்க முடியாது என்பதையும் நாம் அறிந்து கொண்டோம். இன்னும் நிச்சயமாக நாம் நேர் வழியை செவிமடுத்த போது நாம் அதன் மீது நம்பிக்கை கொண்டோம். எனவே எவன் தன் இறைவன் மீது நம்பிக்கை கொள்கின்றானோ அவன் இழப்பை பற்றியும் அநீதியை பற்றியும் பயப்பட மாட்டான். இன்னும் நிச்சயமாக நம்மில் சாந்தி சமாதானம் அருளப்பெற்றவர்களும் இருக்கின்றனர். நம்மில் அக்கிரமக்காரர்களும் இருக்கின்றனர். எவர்கள் சமாதானத்தின் பக்கம் இருக்கின்றார்களோ அவர்கள்தாம் நேர்வழியை தேடிக்கொண்டனர். அக்கிரமக்காரர்களோ நரகத்தின் எரிவிறகாகி விட்டனர். அவர்கள் வழியின் மீது உறுதியாக நிலைத்து நின்றால் நிச்சயமாக நாம் அவர்களுக்கு மிக அதிகமாக தண்ணீர் புகட்டுவோம். அதை கொண்டு நாம் அவர்களை சோதிப்பதற்காக. ஆகவே எவன் தன் இறைவனை நினைப்பதை விட்டும் புறக்கணிக்கின்றானோ அவனை கொடிய வேதனையில் அவன் புகுத்தி விடுவான். அன்றியும் நிச்சயமாக பணிவுடையோர்களின் இல்லங்கள் அல்லாவுக்கே உரியது. எனவே அல்லாவுடன் எவரையும் நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள். மேலும் நிச்சயமாக அல்லாவின் அடியார் அவனை அழைத்தவராக நின்றபோது அவர்பால் அவர்கள் கூட்டம் கூட்டமாக நெருங்கி விடுகின்றனர். நீர் கூறும், நான் அழைப்பதெல்லாம் என்னுடைய இறைவனைத்தான். அன்றியும் நான் அவனுக்கு எவரையும் இணை வைக்க மாட்டேன். கூறுவீர்களாக, நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மையோ தீமையோ செய்ய சக்தி பெற மாட்டேன். கூறுவீராக, நிச்சயமாக அல்லாவை விட்டும் ஒருவரும் என்னை பாதுகாக்க மாட்டார். இன்னும் அவனையன்றி பாதுகாப்பையும் நான் காண முடியாது. அல்லாவிடமிருந்து எடுத்துச் சொல்வதும் அவனுடைய தூதுத்துவத்தையும் தவிர. எனவே எவர் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கின்றாரோ அவருக்கு நிச்சயமாக நரக நெருப்புதான். அதில் அவர் என்றென்றும் இருப்பார் என நீர் கூறும். அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை அவர்கள் பார்க்கும் பொழுது எவருடைய உதவியாளர்கள் மிக பலகீனமானவர்கள் என்பதையும் எண்ணிக்கையில் மிக குறைந்தவர்கள் என்பதையும் விரைவில் அறிந்து கொள்வார்கள்.
நீர் கூறும், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருப்பது சமீபமா அல்லது என்னுடைய இறைவன் அதற்கு தவணை ஏற்படுத்தியிருக்கின்றானா என்பதை நான் அறிய மாட்டேன். மறைவானவற்றை அறிந்தவன். எனவே தான் மறைத்திருப்பவற்றை அவன் எவருக்கும் வெளியாக்க மாட்டான், தான் பொருந்திக் கொண்ட தூதருக்கு தவிர. எனவே அவருக்கு முன்னும் அவருக்கு பின்னும் பாதுகாவலர்களை நிச்சயமாக ஏற்படுத்துகின்றான். தங்களுடைய இறைவனின் தூதுத்துவ செய்திகளை திட்டமாக எடுத்துச் சொல்லிவிட்டார்களா என்று அறிவதற்காக. இன்னும் அவர்களிடமுள்ளவற்றை அவன் சூழ்ந்து அறிந்து கொண்டிருப்பதுடன் அவன் சகல பொருட்களையும் எண்ணிக்கையால் மட்டுப்படுத்தி இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.